தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு சார்பாக மயிலாடுதுறை அருகே பேச்சாவடியில் உள்ள மயிலாடுதுறை மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு மின்வாரிய ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிஐடியு மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வை உடனடியாக வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆரம்ப நிலை காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், ஊதிய உயர்வு ஒப்பந்தம் காணும் வரை இடைக்கால நிவாரணமாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும், ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட்டு அவுட்சோர்சிங் முறையை புகுத்துவதை கண்டித்தும், கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளராக பணிமாற்றம் செய்திட வேண்டும், ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு வாரியமே நேரடியாக தினக்கூலி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிஐடியு நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.